வாழ்வுரிமை கட்சியினுடைய கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்டத்தில் கட்சியினுடைய இணைப்பு விழா நடைபெற்றது. எம்எம் நகரில் 17வது வார்டில் நாகேஷ் தலைமையிலும் பூபதி தலைமையிலும் கார்த்தி தலைமையிலும் பல்வேறு நம்முடைய கட்சியினுடைய நிர்வாகிகள் தலைமை ஏற்று இந்த இடத்தில் 100க்கும் மேற்பட்டோர் நம்ம தமிழக வாழ்வுரிமை கட்சியில் இணைந்துள்ளார்.
17வது
அவர்கள் காலேஜ் ஸ்டூடெண்ட்டாகவும் இந்த பகுதியில் பல்வேறு பகுதியில் இருந்து இங்கே ஒவ்வொரு வார்டுக்கு ஒருவராக இங்கே வந்திருக்கிறார். அந்த வார்டு கிளை அமைத்து கொடியேற்ற அவர்கள் ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. அவர்களுக்கு கட்சியினுடைய பொறுப்பாளர்கள் அவர்கள் ஆலோசனை வழங்கி வருகின்ற மாதம் 18ஆம் தேதி அன்று நிறுவன தலைவர் அண்ணன் முத்தமிழன் வேல்முருகன் அண்ணன் அவர்கள் வருகை இருப்பதால் அதை வார்டு பகுதியாக கூட்டம் நடைபெற்று அந்த கூட்டத்திற்கு ஒவ்வொருவராக அந்த பகுதியில் கிளை தலைவர், செயலாளர், பொருளாளர் என்று நியமனம் செய்து வருகின்ற கூட்டம் முதலில் இன்றைய இடத்தில் ஆரம்பித்துள்ளோம் என்று இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறோம். சி. சபரி, தமிழக வாழ்வுரிமை கட்சி கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்ட ஓசூர் சட்டமன்ற தொகுதி பொறுப்பாளர்.
நமது கட்சி என்று சொல்லி நிறைய விஷயங்களை வந்து உங்ககிட்ட பகிர்ந்துட்டு அப்படி இதை வந்து நீங்கள் வந்து மெயினில் வச்சுக்கிட்டு நம்மளுடைய கட்சி பணிகளை வந்து சிறப்பாக நீங்கள் செய்யணும். தமிழர் வேலை தமிழருக்கு அப்படின்ற கண்டன முழக்கம், அந்த ஆர்ப்பாட்டத்துக்கு தேவையான வேலைகளை நம்ம செய்யணும். அடுத்த மாதம் தலைவர் சொல்லியிருக்கா அப்படி பிப்ரவரி 18ஆம் தேதி நமது நிறுவன தலைவர் முத்தமிழன் வேல்முருகன் வரா அப்படி ஒசூருக்கு. அதுக்கு உண்டான வேலையை எப்ப இருந்தே நம்ம வந்து களப்பணியாற்றணும். குறைஞ்சது நம்ம பகுதியிலிருந்து ஓசூர் பகுதியில் மட்டுமே ஒரு 5000 மக்களை திரட்டி மிகப்பெரிய லெவல்ல வேல்முருகன் வரும்போது வரவேற்பு கொடுக்கணும்னு சொல்லி உண்டான வேலையை நம்ம இப்ப இருந்தா செஞ்சுட்டு இருக்கோம். நிறைய பேர் சொல்லுவாங்க, நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க, தமிழக வாழும் கட்சி இல்லப்பா அது வந்து இந்துக்களுக்கு எதிரான கட்சி எல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க. அப்படிலாம் கிடையாது. தமிழக வாழும் கட்சியோட நிறுவன தலைவருடைய பேரு வேல்முருகன், சரியா? நம்ம முழக்கமே வெற்றிவேல் வீரவேல் தான். ஸோ அதனால வந்து இந்துக்களுக்கு எதிரான கட்சியோ இல்லை இஸ்லாத்துக்கோ கிறிஸ்தவனுக்கு எதிரான கட்சிகள் கிடையாது. நம்ம அனைவரும் ஒன்றுதான் அப்படின்ற சேர்ந்து பயணிக்கக்கூடிய கட்சி தான் தமிழக வாழ்வுரிமை கட்சி. அப்படி யாராவது தவறா புரிஞ்சிருந்தாலே கூட அவங்களுக்கு எடுத்து சொல்லுங்க, இந்துக்களுக்கு எதிரான கட்சி நமது கட்சி கிடையாது, சரியா? ஓட்டு அரசியலுக்காக நம்மளை வந்து தரம் தாழ்த்தி பேசியிருப்பாங்களே தவிர நமது கட்சி அப்படி ஒன்றும் கிடையாது, சரியா? இதெல்லாம் வந்து மனசுல வச்சுக்கோங்க. இந்த நல்ல வேலைகளை உங்களுடைய ஞாயிற்றுக்கிழமையில சொந்த வேலையெல்லாம் விட்டு தமிழக வாழ்வுரிமை கட்சியை வந்து இணைஞ்சி பலப்படுத்த வந்திருக்கோம். அனைத்து நல்ல உறவுகளுக்கும் பாச தம்பிகளுக்கும் எங்களது மேற்கு மாவட்டம் சார்பாக மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு, அடுத்த வாரம் எந்த பகுதியில் கிளை கமிட்டி வைக்கிறீங்க, எத்தனை உறுப்பினர் படிவம் பண்ணி தரீங்கன்றத கூட்டம் முடிஞ்ச உடனே வந்து தகவல் தெரிவிக்கணும், சரிங்களா?
செயலாளர், மேற்கு மாவட்ட செயலாளர் சபரிஜி அவர்கள் வந்து உரையாற்றுவாங்க. நல்லா உன்னி
கட்சியினுடைய அனைத்து நிலை பொறுப்பாளர்களே, இங்கே வருகை தந்திருக்கின்ற எனது அருமை தமிழ்தாய் உறவுகளே, உங்களை அனைவரையும் இருவரும் கூப்பி வருக வருக என வரவேற்று, இங்கே வந்திருக்கின்றவர்கள் எங்கேயோ பிறந்து எங்கேயோ வளர்ந்து இங்கே ஒரு நோக்கத்திற்கு ஒரு தமிழக வாழ்வுரிமை கட்சிக்கு வந்திருக்கீங்கன்னு சொன்னால் அது உண்மையிலே மட்டற்ற மகிழ்ச்சியை இந்த நேரத்தில் உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். ஏனென்று சொன்னால் இன்னைக்கு பல தலைவர்கள் பல கட்சிகள் இருக்கிறது. இருந்தாலும் கூட ஏன் அப்படின்னா பல தலைவர் பல கட்சிகள் இந்த தமிழ்நாட்டில் வளர்ந்து இருந்தாலும் கூட இந்த மண்ணுக்கு இந்த மக்களுக்கு எந்த தலைவர் நமக்கு நல்லது செய்வார் என்று நீங்கள் தேர்ந்தெடுத்ததுக்கு இன்னொரு முறை நான் நன்றியை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன்னு சொன்னால் நம்முடைய நிறுவன தலைவர் சாதியை கடந்து மதத்தை கடந்து இனத்தையும் கடந்து தமிழர்கள் இந்த மண்ணில் புடைத்த இந்த மண்ணில் யாரெல்லாம் இருக்கிறார்களோ அவர்கள் எல்லாம் நம்முடைய தமிழ் தாய் உறவுகள் என்று சொல்லக்கூடிய தலைவர் தான் நம்முடைய நிறுவன தலைவர் அண்ணன் முத்தமிழன் வேல்முருகன் அவர்கள். 2 லட்சம் பேர் வந்து வடநாட்டுக்கார வேலை செய்யறான். இதனுடைய சொத்து நம்மளுது, இந்த மண்ணு நம்மளுது, இந்த உரிமை நம்மளுது. இருந்தாலும் கூட நம்முடைய உரிமையே பறி போகிறது. எப்படி பறி போகிறது? சொத்து சிப்கார்டுன்ட்டு எடுக்கிறோம். ஆனா சிப்காட்ல வேலை வாய்ப்பு நம்ம தமிழனுக்கு இருக்கிறதா? நிலம் யாரோடது? நம்மளோட நிலம். ஆனால் நம்மளுக்கு எந்த உரிமையும் இல்லை. அப்படி என்எல்சியில பாத்தீங்கன்னா இந்திக்கார வடநாட்டுக்காரன் உட்கார்ந்துட்டு நம்முடைய உரிமையை பறித்து கொண்டு அவன் இந்த இடத்தில் அவன் தமிழனாய் வாழ்கின்றான். அப்போ நமக்குள்ள என்ன இருக்கிறது என்று சொன்னால் ஒரு சில இந்த பிஜேபி போன்று இன்னும் பல கட்சிகள் இந்த மண்ணில் தேடி ஊட்டுகிறார். இதையும் மக்கள் நாமல் இந்த மண்ணில் பிறந்தவர் நாமல் கேட்டுக்கொண்டு வாழ்கிறோம் என்று சொன்னால் வெட்கக்கேடாக இருக்கிறது. நம்ம படித்த இளைஞர்கள் நீங்கள்லாம் இன்னைக்கு படிச்சிருக்கீங்க. இன்னைக்கு வசதிகள் குறைவா இருக்கிறவன் கவர்மெண்ட் காலேஜில் படிக்கிறான், வசதியா இருக்கிறவன் பிரைவேட் காலேஜில் படிக்கிறான். ஆனால் எங்களை பொறுத்த வரைக்கும் அரசு காலேஜில் படித்தவர்கள் தான் முன்னுரிமை கொடுக்க வேண்டும். அரசு பள்ளியில் படிக்கின்ற மாணவர்களுக்கு தான் எதிர்காலத்தில் முன்னுரிமை வழங்க வேண்டும் என்று போராடுகின்ற தலைவர் நம்முடைய தலைவர் அண்ணன் முத்தமிழன் வேல்முருகன் என்பதை நீங்கள் உணர வேண்டும். ஏன் என்று சொன்னால் இன்னைக்கு தமிழ்நாட்டில் பல ஆயிரக்கணக்கில் லட்சக்கணக்கில் ஆயிரக்கணக்கில் ஒவ்வொரு மாவட்டத்திலையும் லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கான பேர் நம்முடைய தமிழர் எம்ப்ளாய்மெண்ட் ஆபீஸில் பதிவு செய்துவிட்டு காத்திருப்பு பட்டியல் வைக்கப்பட்டிருக்கிறது. எப்படி இந்திக்காரன் வடநாட்டுக்காரன் வந்து இங்க ஈஸியாக வேலை வாங்கிக்கிறான்? இந்த உரிமை எங்க போகிறது? நாமல் தமிழர்களுக்கு நம்மளுடைய ஒற்றுமை குறைவாக இருக்கிறது. நல்ல தலைவரிடத்தில் நாமல் பயணிக்கவில்லை. நம்முடைய போராட்டம் எப்படி அவர் கொடுத்துற இன்னைக்கு பாத்தீங்கன்னா இந்தியில போய் இப்ப உட்காந்துட்டு பேங்க் மேனேஜர் என்ன பண்றான் இந்திக்காரன்? அவன் நம்ம ஒரு கேள்வி கேட்போம், அவனுக்கு பதில் சொல்றதா கேன்னுவான். நம்ம என்ன பண்ணுவோம்? இந்தி தெரியாதவங்க எவ்வளவு பேர் இருக்கிறோம். ஒரு அப்பாவி தாமரை மக்கள் சலான் எழுதி கொடுக்க முடியாம தத்தளிக்கிறான். ஏன் இந்திக்காரன் உட்கார்ந்துட்டு இருக்கான்? ஏன் நம்ம தமிழன் இல்லையா? பேங்க் மேனேஜரா வர்றதுக்கு தகுதி இல்லையா? இன்னைக்கு டோல்கேட் எடுத்துக்கோங்க. இன்னைக்கு 58 டோல்கேட்டு இருக்கிறது. ஒரே டோல்கேட்டு கூட தமிழன் இல்லை. பலாயிரம் கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் இருக்கிற வடநாட்டுக்காரன் இருக்குது, அம்பானி இது இருக்குது, அம்பானிதும் அதானிதும் தான் இருக்கிறது.
இன்னைக்கு மஞ்சள் தொழிற்சாலை எடுத்துக்கோ, ஜவுளித்துறை எடுத்துக்கோ, நூல் மில்லு எடுத்துக்கோ, ஒரே ஒரு தங்க சுரங்கப்பாதையில தொடங்கி அத்தனையும் இந்திக்காரனுடைய கஸ்டடியில தான் நம் நாடு இயங்கிக் கொண்டிருக்கிறது. ஒரு வளம் கூட நம்ம இடத்தில் இல்லை. நம்மளுக்கு என்ன கொடுக்குறான்னா ஸ்டெர்லைட் ஆலையை கொடுப்பான். ஸ்டெர்லைட் ஆலை எதுக்கு கொடுக்குறான்னா அங்கேருந்து ரா மெட்டீரியல் வரும், அங்கேருந்து எடுத்துகிட்டு வருவான். பல ஆயிரம் டன்னு கப்பல் வழியை எடுத்துகிட்டு வந்து உருக்கி அவன் மெட்டிலாக மறுபடியும் எடுத்துட்டு அவன் நாட்டுக்கு போயிடுவான். அந்த உருக்குக்கின்ற அந்த கெமிக்கல் புகையை தான் நம்முடைய நாட்டுக்கு விட்டுட்டு போகிறான். அப்போ அந்த பகுதியில் வாழ்கின்ற மக்கள், அந்த பகுதியில் இருக்கின்ற தாய்மார்கள், அந்த மாசமா இருக்கிற அந்த குழந்தைய வந்து பெற்று எடுப்பாங்கன்னா அவர்களுக்கு ஒரு குறைபாடோட குழந்தைங்க தான் பிறக்கும். ஏன்னா அந்த கெமிக்கலை சுவாசிக்கிறான். அந்த கெமிக்கல் எப்படிப்பட்டது, மக்களுக்கு தீமையை விளைவிக்கக்கூடிய ஒரு கெமிக்கலை உள்ள விட்டுட்டு போறான். அப்போ எதுக்கு அந்த இது ஸ்டெர்லைட் ஆளு? இதை கேட்க போனா காக்கா குருவியை சுட்ட கொன்னதை போல் 14 உயிர்களை பலி கொடுத்த நம்முடைய தமிழன். இதை கேட்க முன்னெடுத்து கேட்க போன ஒரே கட்சி தமிழக வாழ்வுரிமை கட்சி தான். ஏன்னா எத்தனை தலைவர்கள் இருக்கிறான், எத்தனை அரசியலுக்கு இருக்கிறது, அவங்க எல்லாம் நோட்டுக்காகவும் சீட்டுக்காகவும் பணம் சம்பாதிக்கணும், என்னுடைய மகன் அரசியலுக்கு வரணும், என்னுடைய பேரன் வரணும், என்னுடைய மகன் புள்ள வரணும்ன்ட்டு அவனுடைய கொள்கையில அவன் உறுதியா இருக்கிறான். கர்நாடகக்காரன் நமக்கு என்ன பண்றான், அணை கட்டி நான் தண்ணி விடமாட்டேன்னு அணை கட்டுறேன்னு துடிக்கிறான். கேரளாக்காரன் முல்லை பெரியார் அணையை உயர்த்தவுன்றான். ஆந்திராக்காரன் அணை கட்டியே தீருன்றான். அப்போ வஞ்சிக்கப்படுகிறது தமிழ்நாடு. இதை கேட்க யார் தான் முன் வருவாங்க சொல்லுங்க? முல்லை பெரியார் அணையா இருந்தாலும் முதல் போராட்டம் எடுக்கக்கூடிய தலைவர் நம்முடைய அண்ணன் வேல்முருகன். கர்நாடக அரசு இப்ப அணை தண்ணி தர மாட்டேன்னு சொல்லுவானா? ஒகேனக்கலுக்கு தண்ணி தானா வரும். ஏன் அவர் சந்தன கடத்தல் வீரப்பன்றான். சந்தன கடத்தல் வீரப்பன்ல நம்முடைய நாட்டை காக்க வந்த வீரப்பன் தான் சொல்லணும் நம்ம. ஏன்னா அந்த வீரப்பனார் இருந்த வரைக்கும் தண்ணி வேணும்னா 10 ரூபா கேஷிட்டு போனா தண்ணி வரும். ஒவ்வொருடைய மாநிலத்தில் ஒவ்வொரு உரிமை. நாம வந்து பார்த்தீங்கன்னா கர்நாடக அரசுக்கு தண்ணி கொடுக்குறோம், கர்நாடக அரசு நமக்கு தண்ணி கொடுக்குறோம், நாம அவங்களுக்கு கரண்ட் கொடுக்குறோம். அவன் ஏன் தண்ணி கொடுக்க மறுக்கிறான்? அப்போ நாம் பீஸ்கார புடிங்கிட்டாங்க, அவனுக்கு கரண்ட் இருக்குமா? கரண்ட் இருக்காது. அந்த அடிப்படையில், ஒப்பந்த அடிப்படையில் நாம வந்து மின்சாரத்தை அவங்களுக்கு கொடுக்கணும். அவங்க வந்து நமக்கு காவேரிக்கு தண்ணியை தர மறுக்கக்கூடாது, அது ஒரு மேலாண்மை வாரியம் அமைத்து தண்ணி விடணும்னு சொல்லி முதல் முதல்ல NLC முற்றுகை போராட்டம் நடத்திய பல லட்சம் பேரை கூப்பிட்டு NLCயில் முற்றுகை போராட்டம் நடத்தணும் நம்முடைய முத்தமிழன் அண்ணன் வேல்முருகன் என்பது இந்த நேரத்தில் உங்களுக்கு சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம்.